எம்பெருமானின் ஆத்மபந்துக்களே, தாயே தந்தை என்றும் தாரமே கிளைமக்கள் என்றும் நோயே பட்டொழிந்தேன் உன்னை காண்பதோர் ஆசையினால் பேயே பூம்பொழில் சூழ் விரையார் திரு வேங்கடவா நாயேன் வந்தடைந்தேன் நல்கியாள் என்னை கொண்டருளே. எம்பெருமானின் பாதாரந்தங்களில் சரணமடைந்து சரணாகதி அடைந்து ராமராஜ்யம் ஏற்பட வேண்டும், ராமனுக்கே ஜெயம் என்று கூறிக்கொண்டு பிராயச்சித்தம். ஸ்ரீமத் பாகவதத்திலே ஆறாவது ஸ்கந்தத்திலே பரீட்சித் மகாராஜா சுகபிரம்மரை பார்த்து பல கேள்விகள் கேட்கிறான். அதிலே ஒரு கேள்வி, சுவாமி பிராயச்சித்தம் என்றால் சில கர்மாக்கள் சொல்லப்படுகின்றன, பாபத்தை போக்குவதற்கு பிராயச்சித்தம் எதற்காக செய்வது? யானையை குளிப்பாட்டி விட்டால் அது மீண்டும் மண்ணை அள்ளி தலையை தானே போட்டுக்கொள்கிறது. அந்த மாதிரி தானே மனிதனும் பிராயச்சித்தம் செய்தாலும் திரும்பவும் பாபத்தை பண்ணுகிறான். அப்படியானால் பிராயச்சித்தத்தினால் பிரயோஜனம் இல்லையே, அது வீண்தானே. அடியேன் மனதில் இவ்வாறு தோன்றுகிறது, அதை தெளிவிக்க வேண்டும் என்று சுகபிரம்மத்தை பார்த்து பரீட்சித் கேட்கதும் அவர் சந்தோஷப்பட்டார். இந்த மாதிரி நுணுக்கமான கேள்விகளை கேட்பாரை கண்டால் மகான்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சிஷ்யனானவன் பிரச்சனமாதிய இருக்க வேண்டும், பிரச்சனமதியாக இருக்க வேண்டும். அதாவது கேள்விகள் கேட்டும் புத்தி உடையவனாக இருக்க வேண்டும். அந்த கேள்விகள் பரீட்சித்த பரீட்சார்த்தமாக இருக்கக்கூடாது, சாஸ்திர ரீதியாக இருக்க வேண்டும். பிரச்சனோபனிஷத் என்ற உபநிஷத்தானது கேள்வி எப்படி கேட்க வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுக்கிறது. பரீட்சித்தின் கேள்வியை கேட்டார் சுகர், பிராயச்சித்தத்தினுடைய தன்மையை நீ தெரிந்து கொள். ஒருவர் பிராயச்சித்தம் கர்மாவாக ஏகாதசி உபவாசம் இருந்து துவாதசி பாரணை பண்ணி யாத்ராதானம் பண்ணி க்ஷேத்ராடானம் கிளம்புகிறார். புண்ணிய நீராடி விட்டு திரும்ப வந்த போ வந்து தசமி ராத்திரி பண்டு உப உபவாசம், ஏகாதசி நிர்ஜல உபவாசம், துவாதசி பாரணை பண்ணி அதற்கப்புறம் சகஸ்ரநாமம் சொல்லி கீதையை பாராயணம் பண்ணி ராத்திரி யோகம் என்ற நினைப்பில் பகவானை தியானம் பண்ணிக்கொண்டே இருந்தால் பாபங்கள் அகலும். ஆனால் உபவாசம் இருந்தவருக்கு உணவு உள்ளே போனதுமே உறக்கம் வருகிறது. அப்புறம் இரவெல்லாம் எவ்வாறு தியானம் செய்வார்? ஆனால் சாஸ்திரமோ தூங்காதே என்கிறது. இதுக்கு என்ன பண்ணலாம் என்று கேட்டார். அதுக்கு ஒரு வழி இருக்கிறது. பகவானை கண்ட பனிபோல் பாபம் நம்மை விட்டு விலக வேண்டுமானால் நாராயணன் நாமத்தை பாராயணம் பண்ண வேண்டும். வாசுதேவ பாராயணம் திருஷ்டாந்தத்தோடு சொல்கிறார் சுகபிரம்மம். ஒரு மகர்ஷி காட்டு வழியிலே வருகிறார். மூங்கிலெல்லாம் ஒன்றோடு ஒன்று உரசி தீப்பிடித்து தெரிகின்றன. காடே தவி ததிக்கிறது அக்னி. மகர்ஷி பார்த்து கொண்டே இருக்கிறார். ஐயோ, இவ்வளவு பசுமையான நாடு காடு அழிந்து கருகி போய்விட்டதே என்று ரொம்ப வருத்தம் அவருக்கு.
சேத்ராடமெல்லாம் முடித்து மூன்று மாதம் கழித்து அந்த வழியிலே திரும்புகிறார். பார்த்தால் அந்த இடமெல்லாம் கரிக்கட்டையாக இருந்த இடமெல்லாம் பசுமையாக ஆகிவிட்டது. அப்போதுதான் அவர் மனதிலே ஒன்று தோன்றியது. அக்னி இருக்கிறது, அது எல்லாவற்றையும் எரித்து எதை எதை என்று பார்த்தால் பூமிக்கு மேலே இருக்கும் மேலே இருக்கும்படியான மரத்தை எரித்ததை தவிர பூமிக்குள்ளே இருக்கும்படியான வேரை அழிக்க முடியாது. அழிக்கக்கூடிய சக்தி அக்னிக்கு இல்லை. வேறு உள்ளே இருந்ததானே மழை பொழிந்து முளைத்து விட்டன மூங்கில்கள். அந்த மாதிரி தான் எத்தனையோ பிறவிகள் நாம் அடைந்து துர்லபோ மனுஷோ தேகா தேகோ துர்லபோ மனுஷோ தேகோ என்று சொல்லப்படுகிறது. மனித ஜென்மாவை அடைந்திருக்கிறோம். பாபத்தை தாண்டக்கூடிய பாபத்தை தூண்டக்கூடிய வாசனா பலம் உள்ளுக்குள்ளே வேறு மாதிரி இருக்கிறது. பிராச்சித்த கர்மா இருக்கிறது பாருங்கள். அதை மேலே இருக்கிற மூங்கில்கள் செடி கொடிகளை அழிப்பது போல பாவத்தை போக்குமே ஒழிய பாபங்களை செய்வதற்கு நம்மை தூண்டக்கூடிய உள்ளே இருக்கிற கெட்ட வாசனைகளை போக்கடிக்காது. அந்த சக்தி பிராயச்சித்த கர்மாக்களுக்கு கிடையாது. பாபங்களை வேரோடு களைய வேண்டுமானால் வாசுதேவ பாராயணம் எம்பெருமானை உள்ளுக்குள்ளே நிலை பெறச் செய்ய வேண்டும். விடாமல் அவனை நினைக்க வேண்டும். பிரகலாதனுக்கு பிரகலாதனுக்கு இந்த அறுபடாத நினைவு சிந்தித்தது. சதாக சர்வகாலம் சந்தத்தாரையாக விடாமல் அவனை யார் நினைக்கிறார்களோ அத்தகையவர்களை மறுபடியும் பாபம் செய்கிற சித்தம் ஏற்படாமல் ரட்சிக்கிறான் பரமாத்மா. ஆகையினாலே பரமாத்மாவை மனதில் தியானம் செய்து தியானம் பண்ணுவோம். நாம் கெடுதல் நீங்கி பவித்திரமாவோம். இது அப்பேற்பட்ட உன்னதமான நாம பலம்தான் எல்லாத்துக்கும் வழி என்பதை உணர்த்துகிறது. படித்ததில் சிலிர்த்தது. சூரியன் சுட்டெரித்து கொண்டிருந்தான். வைகாசி மாத வெயில் தகித்து கொண்டிருந்தது. மழை என்பது மருந்து கூட இல்லாமல் பயிர்களெல்லாம் வாடி வதங்கியிருந்ததாம். ஈரம் சற்றுமெல்லாம் சற்றுமில்லாமல் பூமி முற்றிலும் வறண்டு பாடம் பாடமாக ஒழித்திருந்தது. மழை பெய்து பல மாதங்கள் ஆகியிருந்தும் மழை பெய்வதற்கான அறிகுறிகளும் சற்றும் இல்லை. தஞ்சை மாவட்டத்தில் கும்பகோணத்து அருகிலுள்ள நடுவக்கரை கிராமத்தில் ஒரு பெரிய வீடு. ஒரு வயது முதிர்ந்த ஒரு வைஷ்ணவ பரமபதித்து பதிமூன்றாம் நாள் காரியங்கள் நடந்து கொண்டிருந்தன. வேதபாராயணமும் அருளிச் செயல் அனுசந்தானமும் முடிந்த நேரம் அடுத்த பிரகஸ்பதியின் சாம ஸ்லோக விளக்கம் தொடரிருந்தது. இந்த பிரகஸ்பதி சுவாமியை பற்றி சில வார்த்தைகள். அவர் சிறு வயதிலிருந்தே வேதத்தை பயின்ற மறைக்கடல் ஊறி தெளித்து மூத்தெடுத்தவர்.
தன் புலமையை புலமையினாலும் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணாக்கர்களை உருவாக்கியதாலும் பெரும் மடாதிபதிகளின் அன்புக்கும் ஆதரவுக்கும் பாத்திரமான கபாடி அந்தணர்கள் அவசியம் செய்ய வேண்டிய அக்னிஹோத்திரம் என்னும் நித்திய கேள்வியை வேள்வியை காலையும் மாலையும் தவறா செய்பவர். தர்மசாஸ்திரங்களை கசடற கற்று தேர்ந்தவர். நித்தியானுஷ்டானங்களை குறைவின்றி கடைபிடிப்பவர். மகானான முக்கூர் ஸ்ரீ அருமை ஸ்ரீமத் அழகிய சிங்கரின் அடிபணிந்து அடிபணிந்து சம்பிரதாய நூல்களை கற்றவர். ஜோதிடத்திலும் வல்லவர், தேர்ச்சி பெற்றவர். இவ்வளவு சிறப்புகளை இருந்தும் குடத்திலிட்ட விளக்கு போல் அமைதியாகவும் பணிவாகவும் நிறைந்தவர். சர்ம ஸ்லோகத்தை பதம் பதமாக பிரித்து பொருள் கூறக்கூடிய பொருள் கூறிக்கொண்டிருந்த பிரகஸ்பதி சுவாமியின் கண்கள் பரமபதித்தவரின் ஜாதகத்தை பார்த்தவுடனே வியப்பால் விரிந்தன. பரமபதித்தவர் ஒரு புண்ணியாத்மா, இதற்கு அடையாளமாக இன்று மழை பெய்யும் என்றார் சுவாமி. இதை நான் சொல்லவில்லை, ஜோசிய சாஸ்திரம் சொல்கிறது என்று வழக்கமான தன்னடக்கத்தோடு கூறினார். இதை கேட்ட உறவினர்கள் மனம் நெகிழ்ந்தது. ஆனால் அவர்களது அறிவோ இதை முழுமையாக நம்ப இடம் தரவில்லை. மறைந்த தங்கள் தகப்பனாரை பற்றி நல்வார்த்தைகள் கூறும் சம்பிரதாயத்தை ஒட்டி சுவாமி இவ்வாறு பணித்திருப்பார் என்று அவர்களே கருதினார்களே என்றும் தங்களை மகிழ்விக்கும் இப்படி தகப்பனார் புகழ்ந்திருக்கலாம் என்றும் எண்ணினர். ஏனெனில் இவ்வளவு கோரமாக வெயில் காயும் நேரத்தில் வானம் நிர்மலமாய் தெளிந்து தோன்றும் போது கோடை மழைக்கு காலம் அல்லாத போது மழை இங்கிருந்து வரும். எனவே சுவாமி நமக்காக கூறும் சம்பிரதாயத்த வார்த்தையை என்றத கருதிய உறவினர்கள் அதை பெரிதாக நம்பவும் இல்லை, ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவும் இல்லை. வைதிக காரியங்கள் முடியவும் பிரகஸ்பதி சுவாமி விடைபெற்று கொண்டு தன் இருப்பிடமான திருக்கொண்டையை அடைந்தார். உறவினரும் ததியாரானத்தில் பங்கு கொண்டு உண்ட மயக்கத்தில் அடித்த வெயிலாலும் களைப்பற்று சற்று இளைப்பாறினர். ஒரு மணி நேரம் சென்றிருக்கும் திடீரென்று ஒரு பெருங்காற்று வீசத் தொடங்கியது. ஆங்காங்கே வெண்பஞ்சை ஒத்த சிறு மேகங்கள் குவியல்கள் மட்டுமே தென்பட்ட வானம் சற்றென்று இருட்டியது. நொடி பொழுதில் கண்ணிமைக்கும் கண்ணை பறிக்கும் மின்னலும் காதை செவிடாக்கும் இடியும் உறங்கிக் கொண்டிருந்த உறவினர்களை தட்டி எழுப்பின. தூவானமாய் தொடங்கி சட சடவென மழை பொழியத் தொடங்கியது. சிறு துளிகள் பெருந்துளிகளாய் மாறி ஒன்றோடொன்று கைகோர்த்து கொண்டு வானமே பொத்து போன போனார் போல அடைமழை பொழிந்தது. பத்து நிமிடங்களில் ஊர் தெருக்கெல்லாம் வெள்ளம். காவிரி படுகை வறண்டிருந்தாலும் ஊரெங் ஊரெங்கும் வெள்ளமாய் ஓடிய மழை அந்த நீர் நடுவக்கரையில் பெருக்கெடுத்து ஆறுபோல் வெள்ளத்தை ஓட வைத்து மழை பக்கத்து தஞ்சையிலோ திருக்கோணத்திலோ பெய்யாது இன்னொரு பேரதிசயம். நடுவக்கரை மக்களுக்கு தங்கள் கண்களை நம்ப முடியவில்லை.
பிரகஸ்பதி சுவாமி மழை பெய்யும் என கூறிய போது மனதுக்குள் சிரித்து கொண்டவர்கள் இப்போது தங்கள் அவநம்பிக்கையை நிறுத்து குறித்து வருந்தினார்கள். வானம் பொய்க்கலாம், ஆனால் பெரியோர் வாக்கு என்றும் பொய்க்காது, அதிலும் வேத வாணர்களின் வாக்கு என்றும் பொய்க்காது என்றும் மூதுரை அவர்கள் மனதில் பசுமரத்தாணி போல் பதிந்தது. இரண்டு மணி நேரம் விடாது பெய்த மழை சற்றே நின்றதும் உறவினர்கள் அனைவரும் திருக்குடந்தைக்கு விரைந்து பிரகஸ்பதி சுவாமியின் திருவடியில் விழுந்து தங்களது நம்பிக்கையின்மையையும் அதை நிவர்த்திப்பது போல அவர் வாக்குப்படி மழை பொழிந்ததையும் விண்ணப்பித்தனர். தன் முகத்தை வழக்கமாக அலங்கரிக்கும் புன்னகையோடு இவர்கள் கூற்றை செவிமடுத்து பிரகஸ்பதி சுவாமி, இது நான் நான் கூறியிருந்தால் பெய்த மழை அல்ல, பரமபதி தந்த புண்ணிய புண்ணியாத்மாவாகும் காக பெய்தது என்று அவர் தன் அடக்கத்தோடு தன்னடக்கத்தோடு சிறிதும் விடாது கூறினார். நாம் இதுவரை விவரித்த உன்னதமான பிரகஸ்பதி சுவாமி நேற்று வேறு யாரும் இல்லை. அவர் ஸ்ரீமத் அகோபன் மடத்தில் அரியாசனையில் நாற்பத்தாறாவது வட்டம் ஸ்ரீமத் அழகிய சிங்க சுவாமிகள் அருளாட்சி செலுத்தும் சிவன் சடகோப ரங்கநாத யதீந்திர மகாதேசிகன் சுவாமிகள். மாலோலன் தன்னை ஆராதிக்க சாமானியர்களை தேர்ந்தெடுப்பதில்லை. அப்படி அவன் தேர்ந்தெடுக்கப்பட்ட அழகிய சிங்கரின் அடைக்கலம் புகும் பேறு பெற்று நாமும் பேருருகோம், நாமும் நலமாக வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு எல்லாம் வல்ல அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமி பிரார்த்தித்து நாடு செழிக்க, வீடு செழிக்க, நோய் இல்லாமல் நோயில் தாக்கம் இல்லாமல் ராமராஜ்யம் ஏற்பட அயோத்தி ராமனை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.